என் பேர் செல்வகுமார். நான் இங்கே நாரணாபுரத்துலேருந்து வந்திருக்கேன். இன்றைக்கி எல்லாம் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் கேள்வி என்னென்னா, ஏன் இந்த பர்தா போட்டு கேர்ள்ஸ் இருக்காங்க, ஏன் மூஞ்ச மறைச்சிட்டு போயிட்டுருக்காங்க? அதான் கேள்வி.
சகோதரர் செல்வகுமார் அவர்கள் இஸ்லாமிய பெண்கள் ஏன் பர்தா அணிகிறார்கள் என்கின்ற ஒரு கேள்வி கேட்கிறாங்க. முதல்ல இந்த பர்தா என்பது இருக்கிறது இல்லையா? நீங்க பர்தா என்று சொன்னால் பெண்களின் அடக்குமுறை என பலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுவே முதல் தவறான ஒரு விஷயம். நீங்க இஸ்லாமிய பெண்கள் இருக்காங்கல்ல, அந்த பெண்களிடத்தில் இந்த பர்தா அணிந்திருக்கிறேன் இல்லையா, இது எனக்கு அடக்குமுறையாக இருக்கிறது, என்னுடைய குடும்பத்தாரோ அல்லது என்னுடைய மார்க்கமோ இதை என்னை அடக்குமுறை செய்கிறது என்று இஸ்லாமிய பெண்கள் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இப்ப நம்ம சகோதரர்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க, இதில் யாராவது சொல்லுவாங்களாமா? அந்த மாதிரி யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்ப ஒரு அடக்குமுறை என்பதை யார் சொல்ல வேண்டும்? என்னை அடக்கினால் நான் தான் சொல்ல வேண்டும். என்னை அடக்கிறான், ஒடுக்கிறான், எனக்கு உரிமை இல்லை, சுதந்திரம் இல்லை என்பது யார் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு பெண் தான் சொல்ல வேண்டும். எனக்கு இந்த பர்தா அணிவது சங்கடமாக இருக்கிறது, இது என்னுடைய சுதந்திரத்தை பறிக்கிறது, இது என்னை அடக்குமுறை செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்று சம்பந்தப்பட்ட நபர்கள் தான் சொல்ல வேண்டுமே தவிர பெண்கள் சொல்வது கிடையாது. ஆனாலும் சில பெண்களை இப்படி சொல்ல வைக்கிறார்கள். வைத்து இந்த பர்தாவை நீங்கள் வந்து அடக்குமுறை என சொல்லுங்கள் என்று சொல்கிறார்கள். ஆனா இந்த பர்தா என்பது உண்மையிலேயே அடக்குமுறைக்கு ஒன்று ஒன்று ஒன்றா என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாதுங்க. நம்ம சொல்லக்கூடிய பதிலை நீங்க நடுநிலையாக சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு இந்து சகோதரராகவோ ஒரு இஸ்லாமிய சகோதரராக சிந்திக்க வேணாம். ஒரு மனிதனாக நீங்கள் சிந்தித்து பாருங்கள். பர்தா என்பது எந்த அளவிற்கு பாதுகாப்பானது, பர்தா என்பது எந்த அளவிற்கு பாதுகாப்பானது என்பதை நீங்களும் நானும் உணர்வோம். ஒரு பேருந்துல பெண்கள் பயணம் செய்கிறாங்க. அந்த பெண் எந்தவித உள்நோக்கமும் அவருக்கு கிடையாது. அவருடைய அந்த மார்க்கம், அவருடைய அந்த மதம் சொன்னபடி ஆடை அணிந்து கொண்டு பேருந்தில் பயணம் செய்கின்றார். அப்படி பேருந்தில் பயணம் செய்யும் பொழுது சக பயணியாக இருக்கக்கூடியவர்களுடைய பார்வை எங்கே செல்கிறது? நீங்க இயற்கையாக சிந்தித்து பாருங்க. ஒரு பெண்ணை பெண்ணை அவருடைய முகத்தை பார்த்து பேசுகிறார்களா அல்லது மற்ற அங்க அவயங்களை பார்க்கிறார்களா என்று சொன்னால் பெரும்பாலான ஆண்கள் இந்த தவறுகளை செய்கிறார்கள். பெண்களை பார்த்தோம் என்று சொன்னால் அவர்களுடைய அங்க அவயங்களை பார்ப்பதுதான் மனிதனுடைய இயல்பாக இருக்கிறது. அப்ப பெண்களை அப்படித்தான் இறைவன் படைத்திருக்கிறான். சில விஷயங்களில் அவர்கள் ஆண்களை ஈர்க்கக்கூடிய வகையில் சில உடல் கட்டமைப்பை இறைவன் படைத்திருக்கின்றான். அப்ப அந்த கட்டமைப்பின் காரணமாக அவர்கள் தவறு செய்யவில்லை என்றாலும் அந்த பார்க்கக்கூடியவர்கள் தவறான பார்வை அவர்களுடைய உள்ளத்தில் வந்து விடுகிறது. இதுதான் இயற்கையானது, அதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. அப்ப இந்த பர்தா அணியும் பொழுது அவர்கள் தங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்கிறார்கள். நீங்க உதாரணமா ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது பாருங்களேன், டக்குன்னு அவங்க தங்களுடைய மார்பு பகுதியிலே சேலையை இழுத்து விடுகிறார்கள். என்ன காரணம்?
உண்மை அதுதான். என்ன காரணம்? அந்த ஆடவனுடைய அந்த கொடுமையான பார்வை, அந்த குருட்டு பார்வை தன்னுடைய அங்க அவயங்களை பார்ப்பதை உணர்கிறான். இடுப்புல உள்ள துணியை இழுத்து விடுறாங்க. என்ன காரணம்? அந்த ஆடவன் தன்னை வேறு விதமாக பார்க்கிறான் என்பதை அந்த பெண்ணும் உணர்கிறாள், அந்த ஆடவனும் உணர்கிறான். இதுதான் யதார்த்தம். ஒரு பெண் என்பவள் அவனுடைய கணவன் தான் அவளை ரசிக்க வேண்டும், அவளுக்கான முழு உரிமை படைத்தவன். அவளை ரசிக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் கணவனுக்குத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவ இப்படிப்பட்ட இன்னல்களை, இப்படிப்பட்ட இடர்பாடுகளை பெண்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சினிமா நடிகைங்க, அவ தன்னை தன்னுடைய ஒரு ஷாப்பிங் மாலுக்கு போறார். பல முறை போயிட்டு வந்த பொழுதும் அவருடைய தன்னுடைய தன்னுடைய வார்த்தைகளால் சொல்கிறார், என்னுடைய நாவினால் சொல்ல முடியவில்லை, என்னுடைய அங்க அவயங்களை பார்க்கக்கூடியவர்கள் அப்படி அருவருக்கத்தக்க வகையில் பார்க்கிறார்கள், குறுகுறு என பார்க்கிறார்கள், எனக்கு மனசு கஷ்டமா இருக்குங்கிறார். அதன் பிறகு நான் புர்கா போட்டு விட்டு சென்றேன், எனக்கு அந்த உணர்வே இல்லை, நான் ஃப்ரீயாக சுதந்திரமாக இருப்பது போல உணர்கிறேன்கிறான். அப்ப ஒரு மனிதனுடைய இயல்பு அப்படித்தான், இறைவன் அப்படித்தான் படைத்திருக்கின்றான். அதனால்தான் இறைவன் இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லும் பொழுது, இந்த அருள்மறையில் சொல்லும் பொழுது, உங்களுடைய முகங்களையும் முன்கைகளையும் பாதங்களையும் தவிர மற்றவற்றை நீங்கள் மறைத்துக் கொள்ளுங்கள் என்று இறைவன் சொல்கின்றான். யாருக்கு முன்னாடி மறைக்கணும்? யாரெல்லாம் திருமணம் செய்ய தகுதியற்றவர்களோ அவர்களை தவிர மற்றவர்களிடத்தில் மறைக்க வேண்டும், அந்நியர்களிடத்தில் மறைக்க வேண்டும். அண்ணனிடத்தில் அப்படி பர்தா அணியணுமான கூடாது. சித்தப்பாவிடத்தில் பர்தா அணிய வேண்டுமா? கிடையாது. தன்னுடைய சகோதரிடத்தில் பர்தா அணிய வேண்டுமா? கிடையாது. அப்ப திருமணம் செய்ய தகுதியற்றவர்களாக இருக்கிறார்கள், இவர்கள் திருமணம் செய்யக்கூடாது என்று சொல்கின்றோமே, அவர்களை தவிர நீங்கள் மற்றவர்களிடத்தில் பர்தாவை அணிந்து கொள்ளுங்கள் என்று இந்த இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது. அவ இந்த பர்தா அணிவதன் மூலம் தன்னையும் அந்த பெண் பாதுகாத்துக் கொள்கின்றார். ஒரு மனிதன் தவறு செய்வதற்கும் இந்த பெண் தடையாக இருக்கிறாள். இந்த பர்தா அணிவதன் மூலம் அவனுடைய அந்த உணர்ச்சிகளை தூண்டாமல் அந்த மனிதன் தவறு செய்யாமல் இருப்பதற்கான அந்த தடையை இவள் போடுகின்றாள். நீங்க இயல்பாவே பாருங்க, ஸ்கூலுக்கு போறோம், பத்து வயசு பதினாலு பன்னெண்டு வயசு படிக்கிற பன்னெண்டாவது படிக்கக்கூடிய பையன் ஃபுல் யூனிஃபார்ம் போட்டுட்டு வரணுங்கிறான். அதே பெண்களுக்கு என்ன சொல்றான்? ஆஃப் ஸ்கர்ட் போட்டு ஸ்கர்ட்டு போட்டு வாங்குறாங்க. நீங்க கான்வென்ட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தொடை தலையர்களுக்கு ஸ்கர்ட்டு போட்டுட்டு வரணுங்கிறான். சரி, இதே பாருங்க, ஒரு சோப்பு விளம்பரம் எடுக்கிறான். சோப்பு விளம்பரம் ஆண்களை எங்க குளிக்க வச்சு எடுக்கிறான்? பாத்ரூம்ல வச்சு குளிக்கிறான். அதே ஒரு பெண்ணை எங்க குளிக்க வைக்கிறான்? ஒரு அருவி, காமனா எல்லாரும் பார்க்கக்கூடிய அருவியில குளிக்க வைக்கிறான். அப்ப பெண் என்பவள் ஒரு காம பொருளாக மனிதனுடைய உள்ளத்தில் பதிந்திருக்கிறது. அதனால என்ன செய்கிறான் என்று சொன்னால், அது காமத்தை உண்டாக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது தவறு செய்வதற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. அது பெண்கள் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா போராட்டம் நடத்துகிறார்கள், பெண்களை அருவருக்கத்தக்க வகையில் படங்கள் வரைகிறார்கள், திரைப்படங்கள் எடுக்கிறார்கள்ங்கிறான். பெண்கள் போய் அந்த தொப்புள் படம் போட்டு இருக்கக்கூடிய போஸ்டர்களில் பெயிண்ட் அடித்து தார் அடித்து அழிக்கிறார்கள்.
அப்ப அவர்களுக்கு தெரிகிறது தன்னுடைய உடல் பாகம் என்பது மற்றவர்களுக்கு அது அருவருக்கத்தக்கவையோ அல்லது அவர்கள் உணர்ச்சியை தூண்டக்கூடிய வகையிலேயோ நம்முடைய உடல் பாகங்களை காட்டுகிறார்கள், இது தடுக்கப்பட வேண்டுங்கிறாங்க. அப்ப திரைப்படங்களிலேயோ அல்லது ஊடகங்களிலேயோ இது போன்ற செய்தி வரும் பொழுது மறுக்கக்கூடிய தடுக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய ஆடை விஷயத்தில் எந்த அளவுக்கு கண்ணியமாக இருக்க வேண்டும். தன்னுடைய அங்கவயங்களை தன்னுடைய கணவன் மட்டும்தான் அது உரிமை, அவனுக்குத்தான் அந்த உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை ரசிப்பதற்கும் என்னை வர்ணிப்பதற்கும் என்னுடைய கணவன் மட்டும்தான் உரிமை படைத்தவன். அவன் வெளியில போறான், அந்த பெண்ணு போகும்போது சொல்றான், இதை பாரு எப்படா போகுது பாருங்கிறான். நீங்க சொல்லியெல்லாம் பார்த்திருப்பீங்க, இதெல்லாம் கூடுதல் குறைத்தல் வார்த்தை கிடையாது. யாரோ ஒரு சகோதரி தனங்க, யாருக்கோ ஒரு தாய், யாருக்கோ ஒரு சகோதரி, யாருக்கோ ஒரு மகள் அவள். ஆனால் இவன் என்ன செய்கிறான்? அவளுடைய அங்காவங்களை விமர்சிக்கக்கூடிய பண்றானே. அவன் இது மாதிரி பர்தா போடும் பொழுது தனக்கு பாதுகாப்பு கிடைப்பது மட்டுமல்லாமல் தவறுகள் ஏற்படுவதையும் தடுக்கிறார்கள். டெல்லியில நடந்த அந்த ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டு பேருந்திலிருந்து தூக்கி எறியப்பட்டாலே அப்போது சொல்லப்பட்ட விஷயம் என்ன தெரியுமா? ஆடை விஷயத்தில் பெண்கள் கவனமாக இருங்கள், நீங்கள் அடுத்தக்கூடிய ஆடைகள் மன ஆடவர்களின் மனதை சஞ்சலப்படுத்தாமல் இருங்கள் அறிவுறுத்தினார்கள் அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் எல்லாம். அப்ப இந்த ஆடைகள் தவறு செய்வதற்கு ஏதோ ஒரு இடத்தில் தூண்டுதலாக இருக்கிறது. அந்த தூண்டுதலை தடுப்பதற்கு இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்கிறது? நீங்கள் திருமணம் செய்ய கூடாதவர்கள் இருக்கிறார்களே, அவர்களை தவிர மற்றவர்களிடத்தில் நீங்கள் பர்தாவை அணிந்து கொள்ளுங்கள். அதுலேயும் ஒன்று இருக்குங்க. பர்தா அணிவது என்பது முகத்தை, முன்கை, கால் பாதங்களை தவிர மற்றவற்றை மூடிக்கொள்ளுங்கள்ங்கிறாங்க. ஆனா பல இதை பார்த்தீங்க அப்படின்னாக்க முகத்தை மூடுகிறார்கள் இல்லையா? இந்த முகத்தை மூடுவதற்கு இஸ்லாத்தில் அனுமதியே கிடையாது. யார் அந்த பெண் என்பது அனைவருக்கும் தெரிய வேண்டும். நான் என்னுடைய மனைவி அழைச்சிட்டு போறேனா அல்லது முகத்தை மூடிக்கொண்டு இன்னொரு பெண்ணை அழைத்துட்டு போறேனா என்னுடைய சமுதாய மக்களுக்கு தெரிய வேண்டும். நான் தவறு செய்வதற்கு முகம் மூடுவது காரணமாக அமைந்துவிடக் கூடாது. அவ முகத்தை முழுமையாக மூடுவதற்கும் Islam அனுமதிக்கவில்லை. முகம் தெரிய வேண்டும், முன்கை தெரிய வேண்டும், பாதங்கள் தெரிய வேண்டும். இது இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று. பர்தா என்பது இஸ்லாமிய பெண்களுக்கு பாதுகாப்பானது தவிர அதில் எந்தவித இடர்பாடுகளும் இல்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல பர்தா அணிகிறோம்ல, பர்தா என்றால் கருப்பு நிறத்தில் தான் அணிய வேண்டுங்கிற கட்டாயம் கிடையாதுங்க. ஒருத்தர் சுடிதார் போடுறாங்க, முழுமையாக இறுக்கம் இல்லாமல் சுடிதார் போட்டு மேலே சால்வை போட்டு தலையை மூடியவாறு இருக்கிறார்கள். அதில் இஸ்லாத்திற்கு அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் என்ன வண்ணங்களில் வேண்டுமானாலும் பர்தாக்களை அணிந்து கொள்ளலாம். அதனால் இப்படித்தான் வண்ணங்களில் தான் அணிய வேண்டும்ங்கிற எந்த நிபந்தனையும் கிடையாது. ஆனால் Islam பர்தாவை அணிய சொல்வது அவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்கும் தவறுகள் வராமல் தடுப்பதற்கும் தான் இந்த பர்தா கட்டாயம். எனவே பர்தாவை பொறுத்தவரை இஸ்லாமிய பெண்கள் அது அடக்குமுறையாகவோ அது ஒரு நெருக்கடியாகவோ நினைப்பதில்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்.
Islam மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.